வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியை கைது செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்து முடித்துவிட்டார்கள். கடந்த அதிமுகவின் ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பதவி வகித்த பொழுது சுமார் ஆறாயிரம் கோடி டெண்டர் ஊழல் முறைகேடு, குடும்பத்திற்கு குறைந்த அளவில் ஒதுக்கியதன் காரணமாக தமிழக அரசிற்கு சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி வரை இழப்பீடு ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது வழக்கு ஒன்று கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. அதிமுக ஆட்சிக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கொடநாடு வழக்கு, டெண்டர் ஊழல் முறைகேடு, நான்கு வழிச்சாலை, அது மட்டுமல்லாமல் எட்டு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமியின் உறவினர்களுக்கு டெண்டரை வழங்கியதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஊழலை செய்துவிட்டார் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருந்தது. அதற்கு தற்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் இந்த வழக்கு தற்பொழுது சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்டு இருப்பதாகவும் எப்ப வேண்டுமானாலும் விசாரணையின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சிபிஐ துறை அதிகாரிகள் அழைத்து செல்வார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் ஆறாயிரம் கோடி ஊழலை எடப்பாடி செய்திருக்கிறார். கொரோனா காலகட்டத்தில் தமிழக கல்வித்துறை எந்த ஒரு செயல்பாடும் இல்லை. ஆனால் வருடம் வருடம் ஒதுக்கக்கூடிய சத்துணவு முட்டைகள், அரிசி மற்றும் சமையல் பொருட்கள் அனைத்தையுமே கள்ள மார்க்கெட்டில் வித்திருப்பதாக எடப்பாடி மீது கடுமையான குற்றச்சாட்டையும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களே வெளியிடக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அப்பொழுது ஆட்சியில் முக்கிய பதவியில் இருந்தவர்களிடம் விசாரணை சிபிஐ துறையினர் நடத்தப்பட உள்ளதாகவும் இதில் ஓ பன்னீர்செல்வம் முதற்கொண்டு விசாரணையில் அழைத்து செல்வார்கள் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த வழக்கில் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிக்குவார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த பத்து தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தோல்விக்கு வழிவகுத்து விட்டது. உள்ளாட்சி தேர்தலில் வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திமுக சிபிஐ துறைக்கு இந்த வழக்கை மாற்றியதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அச்சத்தில் இருப்பதால் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒருவேளை ஆறாயிரம் கோடி ஊழல் செய்தது நிரூபணம் செய்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.